எங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கேஜிஎஃப் ஒன்று ரெண்டையில நாங்கள் ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்கள் இப்போ சரி எங்கள் அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துடுச்சுன்னு சொல்லிவிட்டாங்க சரி அதனால் நீங்கள் பேசுகிறீங்க தம்பி விஜய் என்ன பேசுனார் எதுக்கு அவருடைய படம் மெரிசல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில் கிழிச்சிங்க படத்தை ஓட விடாமல் தடுத்தீங்க அவர் என்ன பேசுனார் உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு உலகம் புற தமிழன் பரவி வாழ்றான் எங்கள் மாண்பையும் நீங்கள் பாராட்டுங்க உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கேஜிஎஃப் ஒன்று எல்லாம் நாங்கள் ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்கள் சொல்லுங்கள் நீங்கள் இப்போ சரி எங்கள் அண்ணன் கமல்ஹாசன் வந்து தமிழ் மொழியில தான் கன்னட மொழி வந்துடுச்சுன்னு சொல்லிவிட்டாங்க சரி அதனால் நீங்கள் பேசுகிறீங்க தம்பி விஜய் என்ன பேசுனாரு எதுக்கு அவருடைய படம் மெரிசல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில் கிழிச்சிங்க படத்தை ஓட விடாமல் தடுத்தீங்க அவர் என்ன பேசுனாரு உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு அதனால அது நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும் தமிழில் இருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதுலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு இருந்து வந்ததுன்னு சொல்றது இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில் அவ்வளோ வெறுப்பு இருக்கு ஆனால் அதே இருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வேறுப்பாக இருக்கு தமிழை சனியை ஒழுங்கிறவங்களை அதே கன்னடர் அவரை கன்னடரை வந்து நாங்க தமிழர் தலைவராக இருக்கணும் தந்தையா இருக்கணும் எப்படி இருக்கு பாருங்க தமிழ்னாவே அவ்வளவு கசப்பா அவ்வளவு அறிவறுப்பா இருக்கு அவங்களுக்கு வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க இப்ப நாங்க தமிழர்கள் எங்களுடைய தோற்றுவாயது எங்களுடைய தொடக்கம் எது எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்க வரலாற்று பூர்வமா சொல்றோம் அப்படி கன்னடர்கள் மொழியில் ஆய்வறிஞர்கள் வரலாற்று ஆய்வறிஞர்கள் தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்க கன்னடம் மொழி எப்ப தோன்றியது கன்னடங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்க

திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பெரிய அது கட்சி அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும் இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும் முதல்ல இங்கே பாருங்க கமலன்னை இந்த ஒப்பந்தத்தில் பேசி ஒரு முடிவெடுத்திருப்பாங்க நான் உங்களை ஆதரிக்கிறோம் எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க ஒரு முறை இருந்துட்டார் இம்முறை தருவதாக அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல அது அண்ணனுக்குமே என்னன்னா திமுக கட்சியில என்னைய தேர்வு செய்யுங்க சொல்ல முடியாது இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியும் தலைமை அது கேட்க முடியாது அவங்கள தான் கொடுத்துருக்கணும் அதை போய் இப்ப அதுல நம்ம போய் கருத்து சொல்லி நீங்க அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டைப்பட முடியாதுல்ல மீனாட்சி ஃபேக்கல்டி ஆஃப் அலைடல் சயின்ஸ் பிஎஸ்சி டெக்னாலஜி கோர்சஸ் அப்ளை நவ்